கடகராசி எப்படி இருக்குன்னு சொல்லு.
கடகராசிக்காரர்கள் எல்லாம் ஒரு கழகம் வைத்தால், ஒரு சங்கம் வைத்தால் ராம்ஜி தான் அவர் தேடப்படும் பொருளாக இருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் போன வருஷம் இவங்க மனதை நான் ரொம்ப புண்படுத்திட்டேன். நம்ம தம்பி கூட நிறையா இன்டர்வியூ எடுத்திருந்தார். பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே பார்த்தாலும் கடகராசி கடகராசி சார், கடகராசிக்காரங்க பாவம் சார், விடுங்க சார். நான் என்ன இல்லாதது பொல்லாதான் சொல்ல போகிறேன். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே அஷ்டம சனி, அதே நேரத்தில் பத்தில் குரு. ஒரு மனிதன் எத்தனை தான் தாங்குது? ஹார்ட் அட்டாக், பிரெயின் அட்டாக் மாதிரி வேலையும் போச்சு, குடும்பத்தில் இந்த ஒன்று ஒரு மனிதனுக்கு வீட்டில் நிம்மதி இருக்கணும் அல்லது வெளியே நிம்மதி இருக்கணும். ரெண்டுமே இல்லைன்னா என்ன செய்வான்? அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? எட்டில் இருக்கக்கூடிய அஷ்டம சனி தான் பெரிய கஷ்டங்கள் தெரியுது. அஷ்டம சனியை முதல்ல விடுபடுறதுக்கான வழி வர மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி அஷ்டம சனி உங்களுக்கு விடுதலை ஆகி, அப்பா நீ போப்பா. அஷ்டம சனி ஒரு மனிதனுக்கு ஏழரை வருஷம் நடக்கக்கூடிய விஷயங்களை ரெண்டரை வருஷமே தருவர் யார்? சனி பகவான். இந்த சனி பகவான் அஷ்டம சனியாக இருக்கும் பொழுது விபரீதமான எக்ஸ்பீரியன்ஸ் தான் தருவார். மேடம், நீங்கள் பத்து வருஷமாக ஒரு துரோகியை கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் அஷ்டம சனி வந்த பத்து நாளில் தூக்கி இவன் தான் துரோகின்னு கண்டுபிடி போட்டுருவார். அதுதான் அஷ்டம சனியோட ஸ்பெஷல். அஷ்டம சனிக்கு வந்து நல்லது நிறைய பண்ணியிருக்கார், உங்களை ரிஃபைன் பண்ணியிருக்கார். ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்தால் உங்களை விட்டு போயிருக்கோம், தீய சகவாசங்கள் போயிருக்கோம், அந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன ஒருனா ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய சனி, பன்னிரெண்டாம் வீட்டிலே குரு பகவான். பன்னெண்டுங்கிறது என்ன? விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் குரு பகவான் வரும்பொழுது சுப விரயங்களை அள்ளித்தருகிறார். சுப விரயம்னா என்ன? கல்யாணம் பண்ணுறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, எல்லாம் சுப விரயங்களை அள்ளித்தருகிறார். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் வந்து பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடமாகப்பட்ட வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன் போன்றவற்றை பார்க்கிறார். அதே குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுன்னு என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அதே குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டுங்கிறது அசையா சொத்து. சார், எங்கள் அப்பாவாடி சொத்து எனக்கு வர வேண்டியிருக்கு சார், எனக்கு ஒன்றும் வரல சார், அது வந்ததுன்னா நான் வந்து எங்கள் ஏரியாக்குள்ளே நான் தான் சார் மாசு. அந்த மாதிரி எனக்கு சொத்து பத்து இல்லை, இவெல்லாம் வந்து இவனா மண்ணின் மைந்தன், இங்கே வந்து ஒரு தென்னை மரங்கள் கூட இல்லையே அப்படிங்கிற மாதிரி இந்த பேச்செல்லாம் சரியாகி நீங்களும் ஒரு பண்ணையாராயிடுவீங்க. அதனால் இந்த ஊரில் வர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த பிஎஃப், இஎஸ்ஐ பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும். பாலிசி என்றைக்கோ போட்ட பாலிசி சார் மறந்துட்டேன் சார், இந்த வருஷம் உங்களுக்கு ஓகே, கவலைப்படாதீங்க. அதுக்கு அடுத்ததாக கடகராசிக்காரருக்கு மிகப்பெரிய சிறப்பு என்ன, ரொம்ப நாளாக நான் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து ஃபாலோ பண்ணேன், எனக்கு அது நடக்கலை, இந்த வருஷமாவது நடக்குமா? நான் ஒன்பதாம் இடத்துக்கு போன சனி உங்களுக்கு என்ன தருவார்னா ஊடகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நன்மை தருவார். நான் யூடியூப் ஆரம்பிக்கலான் இருக்கேன், நான் சினிமா ஆரம்பிக்கலான் இருக்கேன், நான் குறும்படம் பண்ணலான் இருக்கேன், டாக்குமெண்ட்ரி பண்ணலான் இருக்கேன் போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் ஒன்பதுலேருந்து ஒம்பது பத்து பதினொன்று பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சியை பார்க்கிறார். சார், யா உலகத்திலேயே யார் மேடம் பயப்படவே தேவையில்லை என்றால் யார் முயற்சியை நம்புகிறார்களோ அவர்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா அவன் முயற்சியை அவனுக்கான சக்ஸஸை கொடுத்துரும், அந்த சக்ஸஸே போதும். அப்போது ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் முயற்சியை பார்த்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆற வேற பார்க்கிறார். ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார், அதெல்லாம் போயிடும்.
அதே சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்த ஒரு விஷயத்தால் சகல விதமான சௌபாகியங்களையும் தருகிறார். ஆக இந்த மூன்று பலன்களுமாக சேர்ந்து கடகராசிக்காரர்கள் விட்ட கண்ணீருக்கெல்லாம் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பதிலாக இனி உங்கள் காலம்தான் சூப்பராக இருக்க போகிறீங்க. நான் தாண்டா இனிமேல் வந்து நான் தர்பார் என்னோட பேட்டை அடி கலக்கு, நீங்கள் தான் லாடு தனனா சூப்பராக இருக்க போகிறீங்க. கடகராசிக்காரர்கள் மாதிரி இந்த வருடம் கலக்க போகிறது யாரும் இல்லை, நீங்கள் தான் நூற்றுக்கு இரநூறு.